பாசன நிலம் குறைந்து விவசாயிகள் வெளியேறும் அவலம். manamadurai அரசு மருத்துவமனைக்கு முன்புறம் முன்னூறு ஏக்கரில் இருந்த வண்ணான்குளம் கண்மாய் நீரால் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு வரை நூறு ஏக்கரில் விவசாயிகள் விவசாயம் செய்தனர். நிலத்தடி நீர்மட்டமும் நன்றாக இருந்தது. நீர்பிடிப்பு பகுதி, வரத்து கால்வாய் ஆக்கிரமிப்பு, பருவநிலை மாற்றம், போதிய மழையின்மையால் தற்போது கண்மாய்க்கு தண்ணீர் வருவது படிப்படியாக குறைந்துவிட்டது. விவசாயிகள் விவசாயம் செய்யாததால் ஆக்கிரமிப்பாளர்கள் நீர்நிலையை ஆக்கிரமித்ததால் தற்பொழுது பல கண்மாய்கள் இருந்த இடமே தெரியாமல் கழிவுநீர் தேங்கும் குட்டை போல காட்சியளிக்கிறது. விளைநிலங்கள் இருந்த பகுதி வீட்டு மனைகளாக மாற்றப்பட்டு ஏராளமானோர் வீடுகளை கட்டியுள்ளனர். இக்கண்மாயிலிருந்து தண்ணீர் வெளியேறும் வரத்து கால்வாய் மற்றும் நீர் வழித்தடம் மறைந்ததால் நீண்ட வருடங்களாக கண்மாயில் தேங்கியுள்ள தண்ணீர் கழிவு நீராக மாறி இப்பகுதியில் துர்நாற்றம் வீசுகிறது. மக்களும் இந்த கண்மாய் பகுதிகளில் குப்பை கொட்ட ஆரம்பித்து விட்டனர். எனவே வண்ணான்குளம் கண்மாயை ஆக்கிரமித்து கட்டியுள்ள கட்டடங்களை அகற்றி தண்ணீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இப்பகுதியில் மீண்டும் ஆக்கிரமிப்பு உருவாகாதவாறு கண்மாயை தூர்வாரி கரைகளில் ரோடு அமைக்க வேண்டும் என்றும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.